அவருடைய கலர் அவ்வளவு அம்சமாக இருக்கும். அந்த உதட்டில் வெத்தலை பாக்கு போட்டு அந்த உதட்டை செவந்துடும், பார்த்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அவர் வருவார் ரோட்ல, பெண்கள்லாம் ஓடியாந்து ஓடியாந்து குதிரையில் ராஜா வர்றாருன்னு ஓடியாந்து பார்க்குவார்.
Meriba paneer soda. I trust Meriba.
நடிப்பும் பாடுவதற்கும் ஒரு ஐம்பது மைல் தூரம் வித்தியாசம். ஒரு உணர்ச்சி கிணர்ச்சி ஒரு அளவு இருக்காது. அழகா இருப்பார், அழகா பாடுவார். அந்த பாட்டை வந்து அடிச்சிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
கிருஷ்ணா முகுந்தா முராரே கூட்டில குண்டலம் குவலய தளநீலம் கோபி மனோகர மனலாவண்யம் கிருஷ்ணா முகுந்தா முராரே.
ம், ம். ம். இப்ப வரைக்கும்.
ஹரிதாஸ் படத்துல தான் அவருடைய செக்ஸ் அப்பீல் ஃபுல்லாக யூஸ் பண்ணாங்க.
ம். ம்.
வாழ்விலோர் திருநாள்னு ஒரு பாட்டு, குதிரை மேலே வெள்ளை குதிரை மேலே ஏறி பாடிக்கிட்டு வருவார்.
ஓகே. ம், ம்.
அவர் எவ்வளோ கவர்ச்சியாக இருக்கிறாருங்கிறத அந்த டைரக்டர் ஃபுல்லாக அதில் காட்டியிருப்பார். நாற்பத்தி ஆறாம் வருஷம் வருதுங்க ஹரிதாஸ், நாற்பத்தெட்டாம் வருஷம் வரலும் ஓடுது. ரெண்டு தீபாவளி நூறு வாரம் இன்னைக்கு வரலும் அன்பிரோக்கன் ரெக்கார்ட்.
அ.
அதனால தான் அவருக்கு சூப்பர் ஸ்டார்னு பேர்.
சூப்பர்.
லட்சுமிகாந்தன் ஒரு பத்திரிக்காரர், நடிகர்களுடைய நடிகைகளுடைய அந்தரங்க வாழ்க்கைன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு எழுதுவான்.
பத்திரிகையாளர். ஆமா. அ, அ, அ.
இந்த ஆள் இருந்தா பெரிய அவஸ்தையா இருக்குன்னு சொல்லி நாலு பேர் வந்து அடிச்சு அவர் இறந்துட்டார்.
ம். ம்.
அந்த கொலை குற்றத்துல Thyagaraja Bhagavathar பிரைம் அக்யூஸ்டா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே. ம்.
வெள்ளி தட்டு, பெரிய இவ்வளோ பெரிய தட்டு, நடுமத்தில் தங்கத்தை அப்படியே உரைச்சி ஊற்றிருப்பாங்க.
ம். அ.
அதில் தான் சாப்பிட்ற வெள்ளி கூஜா, வெள்ளி கூஜாவில் பால் அதான் குடிப்பார்.
ம்.
ராஜா வாழ்க்கை எல்லாம் போச்சு.
ம்.
இருந்த செல்வத்தையெல்லாம் இழந்துட்டார். அந்த அளவுக்கு போயிட்டாரு. கண்ணு போயிடுச்சு, பார்வை இழந்துட்டார்.
ஓகே.
கேமரா எங்கே இருக்குதுன்னு கேட்டு கேட்டு நடித்தார்.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா ஐயா காந்தா திரைப்படம் வந்து வெளியாகி இருக்கு. இந்த படத்துடைய நடிகராக துல்கர் சல்மான் நடிச்சிருக்காரு. இந்த படத்துடைய மைய கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் திரையுலகின் தமிழ் திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய தியாகராஜ பாகவதருடைய கதையை காட்சிப்படுத்திருக்காங்க. இதுல பல்வேறு கருத்துக்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. அதே போன்று இவர் இவர் குறித்து தவறான கருத்துகளும், அதாவது இவர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு, இவருடைய இவருடைய ஒழுக்கத்தை குறித்தும் பல்வேறு கருத்துக்கள் வச்சிருக்காங்க. அதே போன்று இது ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் வந்து ரொம்ப செல்வ செழிப்போட வாழ்ந்திருக்காரு. அதே போன்று பன்னீரில் தான் பல் துலக்கினாரு, தங்க தட்டுல தான் சாப்பிட்டாரு அப்படின்ற போலாம் கருத்து முன்வைக்கப்படுது. இதெல்லாம் உண்மைதானுங்களா? அவரை பத்தி சொல்லுங்க ஐயா.
ஓரளவுக்கு அந்த செய்திகள் உண்மை, ஓரளவுக்கு செய்திகளில் கொஞ்சம் கற்பனை கலந்துருக்குது.
ம்.
எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து பார்த்த நடிகர்களில் Thyagaraja Bhagavathar ஒருத்தர். எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் பார்த்த படம்னு எடுத்தாக்கா சிந்தாமணின்னு ஒரு படம், அது அவர் நடித்த படம்.
ம். ஆமா.
அது எங்கள் ஊரில் சேலத்தில் வந்து டென்ட்டு கொட்டாயில், அப்போ டென்ட்டு கொட்டாயெல்லாம் ஃபேமஸ். டென்ட்டு கொட்டாயில் உட்காந்து பார்த்த படம் அதுதான் எனக்கு ஓரளவுக்கு ஞாபகம்.
ம். ம்.
அது அது அதுவும் என்னன்னு தெரியாது. ஹரிதாஸ் படம் தான் நல்ல விவரம் தெரிஞ்சு அந்த ஹரிதாஸ் படம் வந்தபோது எனக்கு எட்டு வயசுக்கு மேலே இருக்கும்.
ஆமா.
அப்போ தான் அந்த ஹரிதாஸ் படம் என்னன்னா, thyagaraja bhagavathar வந்து என்னுடைய தாய் மாமன் டாக்டர் நடேசனுடைய பேஷண்ட், நோயாளி.
Okay, okay.
நோயாளின்னா அவருடைய குடும்ப டாக்டர் அவர்.
Okay, okay.
அதனால் அவர் எதுனாலும் அவர் வந்து அங்கே வந்து அவர்கிட்ட வைத்தியத்துக்கு வருவார், செக்கப்புக்கு வருவார்.
ம், ம், ம்.
அதனால் வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப சாதாரணமாக எங்கள் மாமா வீட்டுக்கு வந்துட்டு எங்களை எல்லாம் பார்த்துட்டு போவார்.
ம்.
அதனால் எங்களுக்கு அது அவர் பாகவதர் வந்து ஒரு, நான் ஒரு ஸ்டாராகவே நினச்சிக்கிறேன்.
ம்.
ஏன்னா சின்ன பையனாக இருக்கும்போது எனக்கு அந்த இதெல்லாம் தெரியாது.
Okay, okay.
சேலத்தில் வேற வந்து அடிக்கடி வருவார், எங்கள் வீட்டுக்கு வருவார்.
ம். ம்.
அப்போ வந்து இந்த தமிழிசை சங்கம் இதெல்லாம் வந்து உருவாக்கிட்டு இருந்த நேரம்.
ம்.
அந்த நேரத்தில் வந்து இந்த கச்சேரிகளுக்கெல்லாம் அடிக்கடி அவர் எங்கள் அப்பா கூப்பிடுவார், வந்து பாடிட்டு போவார்.
ம்.
அப்போ ஆனால் என்ன விஷயம், என்ன ஒரு வேடிக்கைன்னாக்கா, அப்போ பிரபலமாகி கொண்டிருந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் அவரை வச்சு ஒரு படமே எடுக்கல, ஒரு படமும் எடுக்கல.
ஓகே.
மாறாக அவர்கள் வந்து பியூ சின்னப்பா வச்சு தான் படம் எடுத்தாங்க.
ஓகே.
பியூ சின்னப்பா வச்சு நிறைய படங்கள் எடுத்தாங்களும் thyagaraja bhagavathar வச்சு அவங்க படமே எடுக்கலை.
ம்.
அது என்ன என்ன காரணம்னு தெரியல.
ம்.
அது அதனால எங்களுக்கு வந்து எப்படி வருவார்னா, லேசான மஞ்சள் ஜிப்பா, சில்க் ஜிப்பா, பள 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 பளன்னு இருக்கும்.
ம். ம்.
கலரு, அவருடைய கலர் அதெல்லாம் அது எப்படி அந்த மாதிரி ஒரு வெள்ளை கலர்லாம் வரும்? ஒரு அதாவது அருவருக்கத்தக்க வெள்ளை இல்லை, அந்த வெள்ளையை பார்த்துக்கிட்டு இருக்கான் வெள்ளைக்காரன் கலர் மாதிரி, ஐயா என்னடா இப்படி இருக்கானு அந்த மாதிரி அவ்வளவு அம்சமாக இருக்கும்.
ஆ.
அந்த உதட்டில் வெத்தலை பாக்கு போட்டு அந்த உதட்டை செவந்துரும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ம். ம்.
அந்த தலைமுடி அப்படி
ம், ம், ம்.
அப்படி ஒரு சிரிப்பு சிரிச்சார்னா, ஹரிதாஸ் படத்துல தான் அவருடைய செக்ஸ் அப்பீல் ஃபுல்லாக யூஸ் பண்ணாங்க.
ம். ம்.
வாழ்வில் ஒரு திருநாள்னு ஒரு பாட்டு, குதிரை மேலே வெள்ளை குதிரை மேலே ஏறி பாடிக்கிட்டு வருவார்.
ம், ம்.
அவர் எவ்வளோ கவர்ச்சியாக இருக்கிறாருங்கிறத அந்த டைரக்டர் ஃபுல்லாக அதில் காட்டியிருப்பார்.
ம்ஹ்ம்.
அவர் வருவார் ரோட்டில், பெண்கள்லாம் ஓடியாந்து ஓடியாந்து குதிரையில் ராஜா வர்றாருன்னு ஓடியாந்து பார்ப்போம்.
ம்.
ஒரு புருஷங்காரன் வந்து அவர் பொண்டாட்டி இழுத்து துணியெல்லாம் போட்டு மூடி மறைப்பான்.
ம்.
அப்போ அப்போ அந்த துணியை விலக்கிக்கிட்டு பார்க்கறதுக்கு போவான்.
ம்.
அந்த அளவுக்கு இதெல்லாம் இருக்கும்.
ம்.
அந்த அந்த மாதிரி இது அந்த அந்த பாட்டில் ஒரு கண்ணடிப்பார் ஒரு இடத்துல, ஒரு க்ளோஸ்அப்பில் சொல்லுவாங்க, தியேட்டரில் பாதி பேர் மயக்கம் போட்டு விழுந்துட்டான்னுவாங்க.
ம். ஓகே. ம். அதே போல சேலத்துல ஒரு புரோகிராம் பண்ணும்போது அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி ஒரு ஒரு அம்மா இறந்துட்டு இருக்காங்க. ஆனா அதையும் மீறி வந்து அந்த மழையில நனைஞ்சு கொண்டும் அந்த அளவுக்கு வந்து அந்த பார்வையாளர்கள் அவளுக்கு இருந்தாங்க அப்படின்னு.
திருச்சி அவர் சொந்த ஊர். திருச்சியில் தான் அவருடைய வீடெல்லாம் இருந்தது.
ம், ம்.
அது அதுதான் பங்களாக்கள்.
ம்.
அதில் அவர் வந்து திருச்சி ஜங்ஷனில் இறங்கி கோச் வண்டியில் போவார்.
ம், ம்.
அப்போல்லாம் காரை விட கோச் வண்டி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பெரிய ஆள், காரெல்லாம் அவ்வளோ பெருசாக வரல.
ஆமா.
அந்த கோச் வண்டியில் அவர் போகும்போது ரெண்டு பக்கமும் ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடி நின்னாங்க. நாங்கள் நீங்கள் சொன்னீங்களே தங்கத்தட்டில் சாப்பாடு வர்ற சாப்பிடுவாருன்னு, தங்கத்தட்டில் வெள்ளித்தட்டு, வெள்ளித்தட்டு பெரிய இவ்வளோ பெரிய தட்டு, நடுமத்தில் தங்கத்தை உரைச்சி ஊற்றிருப்பாங்க.
ம், ம், ம். வெள்ளிது. ம்.
புல்சே மாதிரி இருக்கும், அந்த ஆஃப் ஆயில் முட்டை மாதிரி இருக்கும் பார்க்குறது பிளேட்.
ம். ஓகே, ஓகே, ஓகே.
நடுமத்தில் தங்கத்தை அப்படியே உரைச்சி ஊற்றிருப்பாங்க.
ஆ.
அதில் தான் சாப்பிட்ற வெள்ளி கூஜா, வெள்ளி கூஜாவில் பால் அதான் குடிப்பார்.
ம், ம். ம். ம்.
அந்த அப்பா அத்தர்னு பேர்.
ம்.
அந்த ஒரு ஆப்கானிஸ்தான்லேருந்து ஒரு பட்டாணிக்காரன் கொடுக்குறாம்பாங்க, அத்தர் வியாபாரிகள்னு பேர்.
ம். ம், ம். ம்.
அந்த அந்த சென்ட் பூசிக்கிட்டு வர்றாரு அந்த ரோட்டில், அந்த கடைசியில் வரும்போது நமக்கு தெரியும் அப்படி ஒரு ஸ்மெல், அந்த வா வாசம்.
ம், ம். ம். ம்.
அப்படி வருவார்.
ம்.
அதுக்கு நேர் எதிராக அப்போ சிவாஜி கணேசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இவரை எம்ஜிஆர்னு எடுத்தீங்கன்னா, சிவாஜி கணேசன் அப்போ யாருன்னா பி யு சின்னப்பா.
ம். ம். ம்.
பாகவதருக்கு நடிப்புங்கிறதுக்கு நடிப்பும் பாகவதருக்கும் ஒரு ஐம்பது மைல் தூரம் வித்தியாசம் இருக்கும்.
ம்.
நடிப்பு அங்கே வச்சுட்டு இவர் தனியாக தான் வந்துக்கிட்டு இருப்பார்.
ம்.
ஒரு உணர்ச்சி கிணர்ச்சி ஒரு இளவும் இருக்காது. அழகாக இருப்பார், அழகாக பாடுவார் பா அந்த பாட்டை வந்து அடிச்சிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும்.
பாடுவார். ம். ம்.
பி யு சின்னப்பா நடிப்பார்.
ம்.
அதனால தான் மாடர்ன் தியேட்டர்ஸ் முதல் முதலாக இரட்டை வேடத்தில் இந்தியாவிலேயே இரட்டை வேடத்தில் கதாநாயகன் நடிக்கிற உத்தம புத்திரங்கிற படத்தை மாடர்ன் தியேட்டர்ஸ் எடுத்தது வந்து பி யு சின்னப்பா தான் நடித்தார்.
ம். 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 ம்.
அப்போ பி யு சின்னப்பா இவருக்கு ஈக்குவலாகவே நின்றுக்கிட்டு இருந்தார்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் பி யு சின்னப்பானுடைய நமக்கினி பயமேது பாட்டு மாதிரி சாகா வரப்பெற்ற பாட்டை நீங்கள் நீங்கள் கேட்க கூட முடியாது.
ம். Okay okay.
பாகவதருக்கு தூக்கி அடித்த பாட்டு கல்யாணி ராக ஆலாபனை பூந்து விளையாடி இருப்பார்.
ஆ, ஆ, ஆ. ம். ம்.
கொன்ன கோலுக்கு என்ன மிருதங்கம் மோர்சிங்கு எவ்வளவு அவர் அதை பேஸ் பண்ணி தான் பாட்டும் நானே பாவமும் நானே பாட்டை எடுத்தாங்க.
ம். ம். ஆ. ம்.
இதெல்லாம் இருந்தது. பாகவதர் வந்து தோற்றம் தான், தோற்றம் ஆணழகன்னு ஆணழகன்.
ம். ம்.
அப்போ வந்து அவருடைய க இதெல்லாம் இது வந்து செக்ஸாக ரொம்ப ஒரு மாதிரி காதல் காட்சிகளில் கொஞ்சம் ஒரு ஒரு இன்னும் இன்னைக்கு இருக்கிற அளவுக்கு அன்னைக்கு எடுத்த படம்னு எடுத்தீங்கன்னா அம்பிகாபதி படம் வந்து அதில் அம்பிகாவதி அமராவதி சந்திக்கிறது வந்து இங்கிலீஷ் ஸ்டைல்லேயே எடுத்தாங்க.
ம். ஓகே.
அம்பிகாபதி அமராவதி கதை வந்து ஏறத்தாழ ரோமியோ ஜூலியட் மாதிரி இருக்கும்.
ம்.
ஒரு மாளிகையில் போய் அமராவதியை அம்பிகாவதி சந்திக்கிற மாதிரி அந்த ரோமியோ ஜூலியட்டில் வச்ச மாதிரி சீன் இதில் வச்சு சந்தான லட்சுமிங்கிறவங்க தான் அமராவதியை நடித்தாங்க.
ம். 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 ம்.
இவர் அம்பிகாபதியாக நடித்தார்.
ம்.
முத்த காட்சியெல்லாம் இருந்தது அப்போ.
ம்.
அதுக்கப்புறம் ஐம்பதுகளுக்கு பிறகு தான் முத்த காட்சியெல்லாம் க தடுத்தாங்களே ஒழிய அதுக்கு முன்னாடி முத்த காட்சிகள்லாம் தமிழ் படங்கள்ல இருந்தது.
ஓகே. Okay, okay.
இதெல்லாம் இருந்தது. அந்த கா அந்த அதனால பாகவதர்னாக்கா கூட்டம் இப்படி தான் இல்லை, மொத்தம் பன்னெண்டே படம், மொத்தம் பன்னெண்டு படம், பன்னெண்டுமே ஹிட்டு, பன்னெண்டு ஹிட்டு.
ஆ. ம். ம்.
ஒரு ஜாதகம், ஒரு ஜாதகம், ராஜ ஜாதகம், அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அந்த கோச்சு வண்டி, அந்த வெள்ளை குதிரை எல்லாம்.
ம். ம். ஓகே, ஓகே. ஆ. ம். ஜெய்ஜென்டிக்கா வருவாப்புல.
எங்கள் வீட்டுக்கெல்லாம் ரொம்ப சாதாரணமாக வருவார். எங்கள் எங்களுக்கு ரொம்ப பழக்கம்.
ஓகே.
எங்கள் இது என்னுடைய த மா மாமா மகள் திருமணத்துக்கு அவர் தான் கச்சேரி.
Okay, okay. ஐயா, இப்போ வந்து இந்த சூப்பர் ஸ்டார்னா வந்து இப்போ இப்போ இருக்கிற ஜெனரேஷன், இப்போ இருக்கிற பசங்களை கேட்டோம்னா ரஜினியை சொல்றாங்க, அதுக்கடுத்து போனா இந்த விஜயை சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வெள்ளக்காரன் காலத்திலே வந்து இவர் சூப்பர் ஸ்டாரு என்ற ஒரு பட்டத்தை வாங்கியிருக்காரு. வெள்ளக்காரனே ஒத்துட்டு இருக்கான் இவர் தான் சூப்பர் ஸ்டாரு. அவருக்கு படம் வெள்ளக்காரனுக்கும் படமெல்லாம் நடிச்சு கொடுத்துருக்காங்க. எப்படி அவர் அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் வந்தது? எப்படி அவர் வந்து வெள்ளக்காரனை எப்படி ஏற்றுக்கொண்டாங்க?
நாற்பத்தி ஆறாம் வருஷம் வருதுங்க இது ஹரிதாஸு.
ம். ம்.
நாற்பத்தெட்டாம் வருஷம் வரலும் ஓடுது.
ம். ம்.
ரெண்டு தீபாவளி, இந்த தீபாவளி வந்தது, அடுத்த தீபாவளி வந்தது, அதுக்கு அடுத்த தீபாவளி.
ம். ஆமா. ஆமா. ஆமா, பிராட்வேல இருக்கிற ஒரு தேரை
பிராட்வேல ஹண்ட்ரட் வீக், நூறு வாரம்.
ம்.
இன்னைக்கு வரலும் அன்பிரோக்கன் ரெக்கார்டு.
ம்.
இன்னைக்கு வரையிலும், இந்த நிமிஷம் வரையிலும் ஷோல எல்லாம் ஓடிச்சு.
ம். ஓகே. சரிங்க ஐயா.
அரைக்காட்சி, கால் காட்சி, மூணு ஷோ ஓடிச்சு, மூணு ஷோ ஓடிச்சு. இன்னைக்கு வரலும் ரெக்கார்டு, இன்னைக்கு வரலும் ரெக்கார்டு, எல்லா மொழிக்கும் சேர்த்து ரெக்கார்டு அது.
ம். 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 ம்.
அதை அதனால தான் அவருக்கு சூப்பர் ஸ்டார்னு பேர்.
Super sir.
அவ்வளோ உச்சத்துக்கு போன ஒரு மனுஷன் ஒரு நேரம் வந்தது, Lakshmikanthan ஒரு பத்திரிக்கையாளர், மஞ்சள் பத்திரிக்கை.
ம். பத்திரிகையாளர். ஆமா.
அந்த காலத்தில் அதுக்கு பேர் மஞ்சள் மஞ்சள் பத்திரிக்கைன்னு பேர்.
மஞ்சள் பத்திரிகை. ம். மஞ்சள் பத்திரிகை. ஆமா.
நடிகர்களுடைய நடிகைகளுடைய அந்தரங்க வாழ்க்கைன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு எழுதுவான்.
ம், ம்.
இந்த நடிகனும் அந்த நடிகையும் ஒரே ஹோட்டலில் தங்கி இருந்த மர்மம் என்ன?
ம். அப்பத்தி பயில்வான் ரங்கநாதன்.
ஆமாம், அப்போ மர்மம் என்ன?
ஓகே.
அடுத்த இதழில் வெளிவருகிறது.
ம்.
அதற்குள் மரியாதையாக எல்லாவற்றையும் ஒத்துக்கொள்ளாவிட்டால் உன் ஒண்டவாளம் தண்டவாளத்தை, இந்த லாங்குவேஜ் அவர் தான் எழுதுனது, உன் ஒண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறும் அப்படின்னு போடுவார்.
ம். ம். ம், ம். ம்.
ஒரு அமௌண்ட் போய் சேர்ந்ததுன்னா அது இப்படி பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தார்.
ம், ம். ம்.
நடிகர் நடிகைகள் மாத்திரம் இல்லாமல் அன்னைக்கு இருந்த பிரபலமான மனிதர்கள், அப்போ வந்து ஜமீன்தார் இதெல்லாம் ஜமீன்தார்கள்லாம் இருந்த காலம்.
ம். ஆமா. ம்.
அப்போ சில ஜமீன்தார்களெல்லாம் அந்த ஆள் வந்து இஷ்டத்துக்கு எல்லாம் சேர்ந்து இந்த ஆள் இருந்தால் பெரிய அவஸ்தையாக இருக்குன்னு சொல்லி
ம். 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 ம்.
சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க வால்டாக்ஸ் ரோட்டில் அந்த ஆள் சாயந்தரம் ஆறு ஆறு மணிக்கு ரிக்ஷாவில் வந்துக்கிட்டு இருக்கான்.
ம். ம்.
நாலு பேர் வந்து அடித்து குத்தூரும் கொலருமா போட்டாங்க.
ம்.
எதிரிலேயே பொது மருத்துவமனை.
ம்.
உடனே அங்கே தூக்கிட்டு போய் போட்டாங்க. டாக்டர் வர்ற பண்ண சில தாமதங்கள்னால அவர் இறந்துட்டார்.
ம். ம், ம், ம்.
அங்கே போய் தான் இறந்தார்.
ம், ம்.
அதில் அந்த அது அந்த கொலை குற்றத்தில் பிரைம் அக்யூஸ்டா முதல் குற்றவாளிகளாக Thyagaraja Bhagavathar, N S Krishnan, இப்போ பட்சிராஜா ஸ்டுடியோன்னு இப்போ இருந்த அதனுடைய ஓனராக இருந்த ஸ்ரீராம் மலைக்கள்ளன் போன்ற படங்களை எடுத்த ஸ்ரீராம் நாயுடு, மூணு பேர் வந்து பிரைம் அக்யூஸ்டாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா. ம். ம். ஓகே. ம்.
அரெஸ்ட் பண்ணி குற்றம் நிரூபிக்கப்பட்டுடுச்சுன்ட்டாங்க.
ம்.
நிரூபிக்கப்பட்ட ஆயுள் தண்டனை.
ம்.
அப்போ தான் திராவிட இயக்கங்கள்லாம் பெருசாக வந்துக்கிட்டு அண்ணாவிலிருந்து அத்தனை பேரும் அப்பீல் விடுறாங்க.
ம்.
கருணை அப்போ வந்து வெள்ளைக்காரன் ராஜ்யம்.
வெள்ளைக்காரன். ஆமா.
அப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டுங்கிறது வந்து பிரைவி கவுன்சில்னு பேர்.
ம்.
அது லண்டனில் தான் இருக்குது.
லண்டன்.
லண்டனில் போய் அந்த பிரிவி கவுன்சிலில் வாதாடினா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது பிரிவி கவுன்சிலும் போய் இது பண்ணி ஏதோ ஒரு காரணத்தை ஒரு கருணையின் அடிப்படையில் தான் அவங்களை விடுதலை பண்ணாங்க.
ம்.
குற்றவாளி அல்லன்னு விடுதலை பண்ணாங்க.
ஓகே. கருணையின் அடிப்படையில்.
அதுக்கு அதுக்கு வாதாடி இது அந்த வெற்றியை கண்டவர் வந்து எத்திராஜ் அப்படிங்கிற ஒரு வக்கீல்.
ஓகே.
அவர் பேரில் தான் இப்போ எத்திராஜ் கல்லூரி இருக்குது.
ஓ! ஆமா.
அதை அவர் அவர் கட்டின கா அதில் வந்த காசில் கட்டினது தான் அந்த கல்லூரி, இந்த எத்திராஜ் கல்லூரி.
ஆ. ம், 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 ம். ம்.
அதில் அவர் ஃபேமஸ் ஆனார் அந்த லாயர்.
ம். ம்.
விடுதலையாய் வந்தார்.
ம்.
அந்த நேரத்தில் திராவிட இயக்கங்கள் பெருசாக வந்துடுச்சு.
ஓகே.
வேலைக்காரி படமெல்லாம் வந்துடுச்சு.
ம்.
பாட்டுகளுக்கு இடம் இல்லை, வசனங்களுக்கு இடம், நாத்திக கருத்துக்கள் உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு நிற்கிது.
ம். ம். Okay, okay.
ராஜா கதை பூஜா கதை எல்லாம் சுத்தமாக காலியாக இப்போ கதாநாயகன் பேண்ட் போட ஆரம்பிச்சிட்டான்.
ஆ, ஆ. Okay, okay, okay.
வேலைக்காரி படம் உண்டாக்குன புரட்சி அது.
ம்.
அது வரலும் சகுந்தலை ஒரு படத்தில் ஒரு டயலாக் வருங்க. அது என்ன மொழின்னு உங்களுக்கு நீங்கள் தான் சொல்லணும்.
ம். ம்.
சகுந்தலை காட்டில் முதல்ல துஷ்யந்தை சந்திக்கிற இடம், சகுந்தலை அப்படி போய் பூ பறிக்கும் போது அவ கண்ணில் தூசி விழுந்துரும்.
ம். ம்.
அவள் அப்படி இது பண்ணிகிட்டு இருப்பாள்.
ம்.
உடனே இவன் போய் துஷ்யந்த் அந்த கதையில் இருக்கிற சீனை போய் அவளை இது பண்ண போய் இது பண்ணும்போது ஏன் இப்படி இருக்கிறாய் அப்படின்பா.
ம். ம். ம்.
அதுக்கு கதாநாயகி எம் எஸ் சுப்புலட்சுமி, நேக்கொன்று அவன் கண்ணில் மகரந்த பொடி விழலை, சமிக்கணும்.
ம். ம். ம்.
என்னன்னா கண்ணில் தூசி விழுவலன்றது அது அதுக்கு தமிழ்.
மலையாளம். ம். ம்.
நேக்கொன்று கண்ணில் மகரந்த பொடி விழலை, அதுக்கு அப்போ மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோங்கிறதுக்கு தமிழ் இவன் பேசுனது சமிக்கணும்.
ம். ம். ஓ! சமைக்கணும்.
இதெல்லாம் லாங்குவேஜ்.
ஆ, ஆ, ஆ.
பாகவத இதில் வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ அப்படின்னு ஒரு பாட்டு.
ம். ம். ம்.
வதனமே சந்திர பிம்பமோ ஓரளவுக்கு, மலர்ந்த சரோஜமான என்ன அர்த்தம்?
ம், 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 ம்.
அது அது மாதிரி பாட எல்லாமே அர்த்தமே புரியாத பாட்டுங்க.
ம்.
அப்படி அப்படியெல்லாம் இருந்தது. தமிழே இல்லை அதில் எல்லாம்.
ஓகே. ஆ.
வேலைக்காரி படம் வந்தப்புறம் தான் தமிழ்.
ஓகே.
அண்ணா எழுதின வாசனம் பூந்து விளையாடிட்டு போயிடுச்சு. கதாநாயகன் பேண்ட்டு போட்டு வர்றான், காரில் வந்து இறங்குறான், பைக் ஓட்டுறான், மாடர்னாக போயிடுச்சு.
ம். ம்.
ராஜா கதைகள்லாம் உழுவ ஆரம்பிச்சுது.
ம்.
இந்த நடிகர்கள்லாம் காலியானாங்க.
ம்.
இவர் சிறையிலேருந்து வர்றாரு, ட்ரெண்டே மாறிடுச்சு.
ம். ம்.
என் என்எஸ்கே மாத்திரம்தான் தப்பிச்சார்.
ஆமா. ஓகே.
என்எஸ்கே திரைக்கு போயிட்டு வந்த பிறகுதான் அவர் பெருசானார்.
ஓகே. இவரு பெருசா சுபிக்க முடியல.
அதுக்கப்புறம் அவர் ராஜபக்தின்னு ஒரு படம் எடுத்து விட்டார், ஷியாம்லான்னு ஒரு படம் எடுத்து விட்டார்.
அ. ம்.
எதுவும் அப்போ இந்த ஷியாம்லா படங்கிற ப படம் வந்தபோது எங்கள் எங்கள் வீட்டில் காரெல்லாம் இருக்கும், இதெல்லாம் இருக்கும்.
போச்சு. ஆ. ம். ம்.
அந்த குதிரை வண்டிக்காரருங்க, குதிரை வண்டி தான் மெயினாக இருக்கும். கார் இருந்தாலும் நாங்கள் கார் அதிகமாக குதிரை வண்டியில் தான் போவோம்.
ம்.
இந்த குதிரை வண்டிக்காரர் பா பாய்ங்கெல்லாம் பாகவதர்னா அப்படியே உயிரை விட்டுட்டு வந்து என்ன சொல் வந்து வாய் வெத்தலை போடாமலே வாய் சிவந்த பச்சை பழுங்கிளையே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும் அதில்.
ம். ம்.
அதை வந்து அந்த பாய் பாடுவார்.
ம்.
நாங்கள் சொல்லுவோம், யோ இதெல்லாம் எவன் கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு
ம். ம்.
இது வேலைக்காரி பாடத்தெல்லாம் ஓரிடம் தண்ணியிலே நிலை இல்லாத உலக நிலை அந்த பாட்டெல்லாம் நாங்கள் பாடுவோம்.
ம்.
பாகவதர் பாட்டு எடுபடலை.
ம். ம்.
அந்த குரு அந்த ஏஜ் குரூப்புக்கு தான் எடுபடுது. பாகவதர் அதோட போயிடுச்சு.
ம். ம்.
சொந்தமாக ஒரு படம் எடுத்தார், புது வாழ்வுன்னு.
ம்.
அதில் மாடர்ன் ட்ரெஸ் போட பார்த்தாக்கா ஒரு மாடர்ன் ட்ரெஸ் சூட் ஆகுது.
ஓகே.
வேஷ்டிக்கு ஒரு பைஜாமா மாதிரி போட்டு மேலே ஜிப்பா போட்டு ரிக்ஷா இழுக்கிறோன்னா வர்றாரு.
ஆ. ம்.
ஒரு சீன் கூட நிற்கலை.
ம். ம்.
வ ராஜ வாழ்க்கை எல்லாம் போச்சு.
ம். போச்சு.
சொத்துக்கள்லாம் பறிமுதல் ஆகிற அளவுக்கு போயிடுச்சு.
ம்.
உடல்நிலை சீரியஸாக பாதிக்கப்பட்டுச்சு.
ம். அதே போல ஐயா, அவரு வந்து பாகவதர் வந்து ஏதோ ஒழுக்கம் இல்லாம வாழ்ந்தாரும், அதே போன்று ரொம்ப கடைசி காலத்துல ரொம்ப வறுமையில ரொம்ப வறுமையில போயிட்டு பிச்சையெல்லாம் எடுத்தாரு அப்படின்ற போல சொல்றாங்களே, உண்மையா?
வறுமையில் போகலை, ஓரளவுக்கு பண கஷ்டத்துக்கு வந்துட்டார்.
ஆ. ம்.
இருந்த செல்வத்தையெல்லாம் இழந்துட்டார், அந்த அளவுக்கு போயிட்டாரு. அந்த அந்த தங்கத்தட்டில் சாப்பிட்ட பா பாகவதர் இல்லை. ஆனால் அதுக்காக பிச்சை எடுக்கிற அளவுக்கு போகலை.
ம்.
இருந்த செல்வாக்கு குறைஞ்சது.
ம்.
பத்து கோடி ரூபா வச்சுருந்தாருனாக்கா எட்டு கோடி ரூபா லூஸ் பண்ணி ரெண்டு கோடி ரூபா வச்சுருந்தார். அந்த மாதிரி சொல்லலாம்.
ம். Okay, okay.
சேலத்தில் தான் கடைசி காலத்தை கழிச்சார் அவர்.
ஓ!
சிவகாமிங்கிற படத்தில் சேலத்தில் ஷூட் பண்ணாங்க.
ம்.
அதுதான் அவருடைய கடைசி படம்.
ம். ம், ம், ம்.
அதில் இன்றைக்கி இருக்க ஜெயசித்ராங்கன் நடிகருடைய அம்மா தான் ஹீரோயினாக நடித்தாங்க.
ம், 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 ம்.
அவங்கெல்லாம் நடித்த படம். அப்போ என்ன பண்ணுவார்னா, சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்து உக்காந்தாருன்னா அஞ்சு மணிலேருந்து ஆறு ஆறரை மணி வரையிலும் அம்மனை பற்றி பாடியே அங்கே இருந்தார்.
ம், ம். ம்.
கண்ணு போயிடுச்சு, பார்வை இழந்துட்டார்.
ஓகே. ஆ தீவிர அ ப ஆன்மீகவாதி அவரு.
அந்த பக்தி இதில் அந்த கண்ணு கம்ப்ளீட்டாக போயிடுச்சு.
ஓகே.
கேமரா எங்கே இருக்குதுன்னு கேட்டு கேட்டு நடித்தார்.
ம், ம், ம்.
பார்வை போயிடுச்சு. நோயினால் நோயினால் பாதிக்கப்பட்டு சுல்லா சுத்தமாக பார்வை போயிடுச்சு. அப்போ அப்படி இருக்கும்போது தான் சேலத்தில் தான் இறந்தார். அப்புறம் தான் இது பண்ணி இது பண்ணாங்க.
ம், ம், ம். ம்.
இறப்புக்கு ஒரு பெரிய இதை பின்ன பின்னால் யாரும் போகலை.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு கவனிப்பாரற்ற இறப்பு.
Okay, okay. ம். ம், ம்.
அதே தான் பியு சின்னப்பாவுக்கும் பியு சின்னப்பாவுக்கும் அதே தான்.
ஓகே. ம்.
இந்த ராஜா கதைகள்லாம் விழுந்த உடனே அவர் வந்து வனசுந்தரி அது மாதிரி படங்கள்லாம் எடுத்தாங்க.
ம், ம், ம்.
ஒன்றும் நடக்கலை. குடிபோதையில் இறங்கினார்.
ம்ஹ்ம்.
ஒரு காலத்தில் புதுக்கோட்டையில் கடை பியு சின்னப்பா எதுவும் இடமே வாங்கக்கூடாது, விற்கக்கூடாதுன்னு சொல்லி ராஜாவை விட அதிக சொத்தை சேர்த்துக்கிட்டார் அளவுக்கு போயிட்டார்.
ஐயோ! ஆ.
அப்படி இருந்தவர் எல்லாம் காலி, எல்லாம் காலி.
அ. எல்லாம் காலி. அ.
படங்கள் போகலை, நிறைய தண்ணி குடிச்சிட்டு ரோட்டில் அவர் அவர் நண்பரோட பேசிக்கிட்டு வரும்போது ரோட்லேயே ரத்தம் வந்து எடுத்து இறந்து போயிட்டார்.
ம். ம், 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 ம்.
ஐம்பதுகளில் எல்லாம் வேலைக்காரி வந்ததில் இந்த பக்தி படங்கள் எல்லாம் போனதில் இவங்கெல்லாம்
ம், ம். ம். ஐயா இது பாகவதர் வந்து விஸ்வகர்மா சமூகம் அப்படின்ற போல சொல்றாங்க. ஆனா வந்து இவர் கர்நாடக இசையில வந்து ரொம்ப சுபிட்சமா இருந்திருக்காரு. இது எப்படி அது அந்த இசையெல்லாம் வந்து இந்த பிராமணர்கள் கிட்ட தான் கிட்ட தானே இருக்கும். அவர் எப்படி அந்த கத்துண்டாரு அதெல்லாம்?
அவரை திருவையாறில் பாட விடலையே. அவர் திருவையாறில் ஒரு பாட உள்ள அவர் பாடவும் மாட்டேன்ட்டு போயிட்டார்.
ஆ. ம், ம்.
உங்கள் அங்கீகாரம் எனக்கு தேவையில்லைன்ட்டார்.
ம். அ.
தமிழிசை சங்கத்தில் வந்து தானே பாடினார் அவர்.
அ, அ, அ.
க கர்நாடக சங்கத்தை பாட முடியாதுன்ட்டார்.
எப்படி கத்துண்டாரு அது?
அது அவருக்கு எங்கள் குடும்பத்தில் அவர் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு அவர் வந்து பொற்கொள்ளராக இருந்திருக்கார்.
ம், ம்.
இருந்தபோது என்னுடைய சித்தப்பார் வீட்டில் நல்லா பாடிக்கிட்டு இருக்கிறாருன்னும் போது அவரை வந்து சினிமாவில் அங்கே தருமபுரியில் தான் அவர் வந்து சினிமாவுக்கு கூட்டு போய் பாட வைக்கலான்னு இது பண்ணி கே சுப்பிரமணியங்கிற ஒரு டைரக்டர் தான் அவரை அறிமுகப்படுத்தினார்.
ம். ம். ம்.
எனக்கு ஒரு ஞாபகம் சரியாக எனக்கு சரியாக தெரியல, அது தப்பாக கூட இருக்கலாம்.
ஓகே.
அது அது மூலமாக தான் அவர் உள்ளே வந்தார். நான் அந்த ஸ்தாயி இருக்குதியா, அந்த பிச்சு அது வந்து எவனுக்குமே இல்லாத ஒரு பிச்சு.
ம், ம், ம். சுதி. அ. அ.
அதை அதை இன்றைக்கும் நீங்கள் என்னுடல் தண்ணில் ஒரு ஈ மொய்த்த போதுன்னு அந்த விருத்த விருத்தத்தில் பாடுவார்.
ஆமா. ஆமாங்க.
அப்படியே அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஆ ஓகே. ம்.
இதே ஒரு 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 தம்பூரா மாத்திரம்தான் பின்னாடின்னாரு.
Okay, okay, okay.
இப்போ கூட YouTubeல போட்டு பார்த்தோம். மொத பாடலே என்ன வந்ததுன்னா, அந்த மன்மத லீலையேன்னு ஒரு சாங் வருது. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட்லயே நிக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு வார்த்தையும் வந்து ஒவ்வொரு எழுத்தும் கிளியரா இருக்கு. இப்ப இருக்கிறவங்களுக்கு, இப்ப இருக்கிற பாடலாசிரியர்களுக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் ஒண்ணுமே இல்ல. அந்த சிறப்பு ழகரமே வரமாத்து. ஆனா அவரு என்னமோ பாடியிருக்காரு ஐயா அவரு.
கிருஷ்ணா முகுந்தா முராரே வந்து ஒரு காலத்துல தேசிய கீதம் மாதிரி.
ம், ம். ஓ! தேசிய கீதம். ஆ.
கிருஷ்ணா முகுந்தா முராரே ஹரே கிருஷ்ணா முகுந்தா முராரே கோபியர் மோகன வதனாலாகன க கனகாம்பரதாரி கோபாலா கிருஷ்ணா முகுந்தா முராரே குட்டில குண்டலம் குவலய தளநீலம் கோபி மனோகர மனலாவண்யம்.
ம். அ, அ, அ. ஆ. ஓகே, ஓகே. ம், ம். ம்.
அப்படி வந்துட்டு கோபி ஜன மனமோகன லாவண்யம் கோபி ஜன மனமோகன லாவண்யம் கிருஷ்ணா முகுந்தா முராரே.
ம். சூப்பர் ஐயா.
கேட்டுக்கிட்டே இருக்கலாங்க, கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஆ, ஆ. ம், ம், ம்.
அம்மையப்பா உங்கள் அன்பை மறந்தே அறிவில்லாமலே
ம். ம்.
வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ வதனமே சந்திர பிம்பமோ நோவில் ஓடும் முழு மதியோ உலன சந்திரன் நிலம் எனவோ.
ம், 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 ம். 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 ம்.
எப்படி அப்பெல்லாம் அந்த பாட்டுங்க ரெக்கார்டு போட்டு கேட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருப்போம்.
ம், ம்.
அந்த மாதிரி பாட்டுங்க அதெல்லாம்.
ம்.
வாழ்விலோர் திருநாள் இன்றே வாழ்விலோர் திருநாள்.
ம், ம், ம்.
அந்த சீனை பாருங்க, குதிரையில பாடிக்கிட்டு வருவாருங்க வெள்ளை குதிரையில.
ஆமா. ஆமா, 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 ஆமா.
அதில் அப்போ வந்து ரெண்டு பேர்த்துக்கிட்ட தான் குதிரை, பெரிய குதிரைகள் இருந்தது. ஒன்று வந்து எங்கள் வீட்டில், இன்னொன்று வந்து ரத்தனசாமி பிள்ளைன்னு ஒருத்தர், அவர் சேர்மனாலாம் இருந்தவர்.
ஓகே. ஓ! ம்.
அவர் வீட்டில் இருந்த வெள்ளை குதிரை.
சரிங்க. ஓகே.
எங்களுக்கு வந்து பஞ்ச கல்யாணி, இது ப்ரௌன் க குதிரை, அவரது வந்து வெள்ளை குதிரை.
மஞ்ச கலர். Okay, okay. வெள்ள கலர் நுக்குரா.
ஆ அது அந்த குதிரை இது.
ம்.
அப்புறம் கடைசியில் அது அந்த குதிரையில் தான் அது அவர் இது பண்ணி பாடிட்டு போனார்.
ம், ம், ம்.
எம்ஆர் ராதா வந்து எங்கள் குதிரை தான் சூஸ் பண்ணுவார் திராவிட கழக மாநாட்டு.
ம், ம், ம். ஓகே.
அதில் அந்த அதனால் அந்த அதெல்லாம் அந்த வெள்ளை நீங்கள் இன்னைக்கு போட்டு பாருங்க, வாழ்விலோர் திருநாள், அந்த கண் அடிப்பாருங்க.
ம். ம். ஓகே.
அது அதனால் அந்த குரல் அந்த குரல்
ஓகே. ஆ, ஆ, ஆ. நடிப்பை காட்டிலும் குரல் தான். அ, ஆ, ஆ.
அதுதான் மெயின், அதுதான் மெயின், அதுதான் குரல்ல தான் அவர் ஓடினார், குரல்ல தான் அவர் வீடு.
ஓகே, ஓகே. அ, அ. ஐயா இவருக்கும் பாகவதருக்கும் இந்த நடிகைகளுக்கு உண்டான உறவெல்லாம் எப்படிங்க ஐயா? எப்படி ஒருத்தர் ஆ.
அது நிறைய அவரை பத்தி கதைகள் உண்டு.
அ, அ, அ.
பெண்கள் போய் அலைஞ்சாங்கங்க.
ஓ! பெண்களு.
ஆ பெண்கள் அலைஞ்சாங்க.
ஆ. ஓ.
இதெல்லாம் நம்மெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் தப்பாக போயிடும். அவ அந்த அந்த ஆண அதை நானே சொல்கிறேனே, இந்த சிவப்புங்க பார்த்தா மயங்கரத்தா மயங்கரத்தை தவிர ஒரு வழியே கிடையாது.
ம், ம், ம்.
அந்த மாதிரி ஆள்.
ஆ, ஆ, ஆ. ம், ம், ம்.
அதான் பியு சின்னப்பாவையும் அவரை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இது பண்ணும்போது பியு சின்னப்பா வரத்துக்கு தயங்கினார், வரமாட்டேன்னார்.
ம். ஆ.
ஏன்னா அவர் சொன்னார், அவர் செவ செவ செவன்னு உக்காந்துருப்பார், அத்தரும் இதுவும் இருக்கும்.
ம். <laughs>
நான் க நான் இந்த இந்த மாநிறத்தில் வச்சுக்கிட்டு எறும்பு மாதிரி வருவேன், நீ என் மேலே வாடை அடிக்கும், நாற்று அடிக்கும், ஏன் என்னை கூப்பிடுறீங்கன்னார்.
ஆ.
இப்படியே சொன்னார் அவர்.
ம். ஓகே. ஆ. ஆ, ஆ.
இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் அந்த அந்த காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜி பேர்.
ம். ம், ம்.
சின்னப்பா வந்து சிவாஜி, இவர் எம்ஜிஆர்.
ஓகே. எம்ஜிஆர் இவரு.
அது அதே மாதிரி தான் எம்ஜிஆருக்கு அதிர்ஷ்டம் ஜாஸ்தி, சிவாஜிக்கு அதிர்ஷ்டம் குறைச்சல், அவ்வளோதான்.
ம், ம், ம்.
திறமைன்னு எடுத்தாக்கா சிவாஜி தான், அதிர்ஷ்டம்னு எடுத்தாக்கா எம்ஜிஆர் தான்.
ம். ஆ.
அதே மாதிரி
இது ஓகே, ஓகே. இப்போ நீங்க திருச்சியில பங்களாலாம் இருக்குன்னு சொன்னீங்க. அந்த வறுமை காலகட்டத்துல அப்படியே காலி பண்ணிட்டாரு.
எல்லாம் போயிடுச்சு.
ஆ, ஆ. அவர் எவ்வளவு ஐயா சம்பளம் எல்லாம் வாங்கியிருந்தாரு? அப்பவே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எல்லாம் சொல்றாங்களே, உண்மையா அது?
ஒரு லட்சம் வாங்கினதுன்னு எடுத்தவங்க
அது வெள்ளைக்காரங்க வந்து அவருக்கு ஒரு கிராமத்தையே ஏதோ படம் நடிச்சு கொடுத்திருக்காரு. வெள்ளைக்காரன் ஒரு கிராமத்தையே கொடுத்திருக்காங்க. அந்த கிராமத்தை திருப்பி கொடுத்துட்டாராம் அவரு.
அதெல்லாம் ஏதோ கதைகள் அவரை பற்றி மனமான கதைகள் நிறையா உண்டு. அதெல்லாம் யாருக்கு தெரியும். நான் நான்லாம் ரொம்ப சின்ன பையன்.
ம்.
ஆனால் ஹரிதாஸ் படம் மாத்திரம் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது வரைக்கும் மேலே பார்த்துருக்கேன்.
அப்பா முப்பது முறைக்கு மேலே.
ஏன்னா எங்கள் மாமா வந்து க க கிளினிக் முடியும், லீவில் அவர் வீட்டில் தான் இருப்போம்.
ம். ம், ம்.
சென்னைக்கு வந்துடுவோம், வீட்டில் இருப்போம்.
ம்.
கிளினிக் கொஞ்சம் சீக்கிரம் எட்டரை ஒம்பதுக்கெல்லாம் ஒம்பதுக்கெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா சாப்பிட்ட உடனே எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றிடுவார்.
ம், ம்.
கார் வச்சுருந்த சொந்த காரில் அவர் ஒருத்தர் காரில் ஏற்றிடுவார்.
ஓகே, ஓகே.
உடனே பிராட்வேக்கு போயிடுவோம் சினிமா.
ம், ம். ம்.
ஹரிதாஸ் எத்தனை தடவை பார்த்தோம் தெரியும்.
ம். அதான் மூணு வருஷம் மூணு தீபாவளி போச்சுன்னு சொல்றாங்க.
மூணு தீபாவளி, இந்த தீபாவளிக்கு ஆரம்பிக்குது, அடுத்த தீபாவளி ஓடுது, அதுக்கு அடுத்த தீபாவளி தான் முடியுது அந்த படம்.
ம். ம்.
ஹண்ட்ரட் வீக் விளம்பரம் இருக்கு.
ஐயா இவர் குடும்பம் எல்லாம் எப்படி ஐயா? எத்தனை குடும்பம் இருக்குது? ஏன்னா வந்து ரெண்டு மூணு குடும்பம்னு சொல்றாங்க.
அஃபிஷியலாக ஒரே மனைவி தான், ஒரு பையன்தான் இருந்தார்.
ஓ, ஆஹா. ஏன்னா அண்மையில கூட பாகவதருடைய பேரன் சொல்லிட்டு உதவி கேட்டு முதலமைச்சர் கிட்ட போனதெல்லாம் செய்தி வந்துச்சு. ஆனா அது ஒரு ஒரு பக்கத்துல வந்து அது பொய், இவர் பாகவதருடைய அதிகாரப்பூர்வ மனைவி, அந்த அந்த ரத்த இது கிடையாது அப்படின்ற போலாம் இருந்து.
அது போ யாரை பற்றி வந்தாலும் இதுக்கு இதுக்குன்னு ஒரு செட்டு உக்காந்துருப்பான். அது அவன் கிடையாதுன்னு சொல்லிட்டு இவன் இவன் இன்னும் கிட்ட இருந்து பார்த்த மாதிரி அது ஒரு கூட்டம் இருக்கிறானுங்க. எவனை பற்றி இப்போ என்னை பற்றி சொல்லுங்க, விடுவான் பாரு விடுவான் பாரு கதைன்னு ஒரு ஒரு செட்டு எழுதிக்கிட்டே இருப்பான்.
ம். ஆ.
அவன் அவனை அவனுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும். அவனுக்கு விஷயமும் தெரியாது, அவனுக்கு வேலையாக தான்.
ம்.
எவன் எழுதுனாலும் அதை வந்து உருட்டுறான் பாரு உருட்டுறான் பாரு எழுதி அதை அது எல்லா நடிகர்களுக்கும் வருது. ஏன்னா இவங்கெல்லாம் நான் பிராமின்ஸ்.
ஆ.
அதை முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும்.
ம். ஆமா, ஆமா.
பிராமணர்களுக்கு கோல வச்சுக்கிட்டு இருந்த காலத்தில் அவங்கள தூக்கி அடிச்சுக்கிட்டு வந்த ஆட்கள் இவங்க.
அதுதான். ஆமா, ஆமா.
அதனால இவங்களுக்கு எவ்வளோ கேவலப்படுத்த முடியும் அவ்வளோ கேவலப்படுத்த ட்ரை பண்ணாங்க அவங்க.
ம், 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 ம்.
அதையும் தாண்டி வந்தவங்க அவங்க.
ம், ம்.
அதனால தானே அவங்களால பாகவதருடைய புகழை மறைக்க முடியல, பியூ சின்னப்பாவுடைய புகழை மறைக்க முடியல அவங்களால.
அ, ஓ, Okay, okay.
ஒன்றும் நடக்கலை.
அதெல்லாம் எப்படி அவங்க ஜீரணிச்சுக்காங்க? எப்படி ஏத்துக்கினாங்க? ஏன்னா நம்ம அதையும் மீறி வராங்களே. ஏன்னா அப்போ வந்து எல்லாமே அவங்க க- அவங்க கையில தான் எல்லாமே, எல்லாமே அவங்க கையில தான். இசையிலிருந்து நடிப்புல இருந்து.
யார் யாரையோ வந்து பிராமண நடிகைகள்லாம் கொண்டாங்க.
ஓ! இவருக்கு இவருக்கே.
எல்லாம் கொண்டாங்க. டி ஆர் ராஜகுமார் தான் நின்னாங்க, நான் பிராமின் தான் நின்னாங்க.
ஆ, ஆ, ஆ. Okay, okay.
என்ன பண்ண முடிஞ்சது உங்களால்?
ம், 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 ம்.
அது அதே சமயத்தில் கே சுப்பிரமணியத்தை தூக்கி தமிழ் சினிமாவின் தந்தையும் பாருங்க.
ஓகே.
என்ன படத்தை எடுத்து கிழிச்சாருன்னு யாருக்கும் தெரியாது, இன்னைக்கு வரலும் எவனுக்கு தெரியாது.
<laughs> ம்.
அதே சமயத்தில் டிஆர் சுந்தரம் வந்து தமிழ் டெக்னாலஜியில் வந்து டிஆர் சுந்தரத்துக்கு கிட்ட கூட எவனும் போக முடியாது.
ம், ம்.
பல புதுமைகளை புகுத்தினவர் அவர்.
ம்.
நான் பிராமின், திராவிட இயக்கத்தை பெருசாக கொண்டு வந்தவர்.
ம்.
அதனால் அவர் எவ்வளோ அமுக்க முடியுமோ அவ்வளோ அமுக்கினாரு.
அடப்பாவிகளா! ஆ, ஆ.
அவர் தான் வந்து கலைஞரை உருவாக்குனவர்.
ம்.
அவர் தான் வந்து அண்ணா இது இது ஏவிபி ஆசை தம்பி, விருதைனா ராம,
ம். ம்.
ஜலகண்டபுரம் கண்ணன், பாரதிதாசன் எல்லாத்தையும் வச்சு படம் எடுத்தவர்.
ம். ம். ம், ம்.
திராவிட இயக்கத்துக்கு அவர் தான் அடிகோல்னவர்.
ஓ! Okay, okay.
அது அப்புறம் தான் ஜூபிட்டர் ஜூபிட்டரும் இவங்களுக்கு தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ரெண்டு பேருமே நான் பிராமின்.
ம்.
ஜூபிட்டர் வந்து பாதி முஸ்லீம்ஸ்.
ம். ஓ! ஆ.
இவங்களெல்லாம் இது கேட்டா ஜெமினி வாசன் பிராமணர்.
ம்.
என்ன படம் எடுத்தார்?
ம், ம்.
சந்திரலேகா எப்படி ஓடிச்சு? சுமாராக தான் ஓடிச்சு.
ம், ம்.
என்ன அதில் புது மருந்து? ஒன்றும் கிடையாது.
ஒண்ணும் கிடையாது. அ.
அபூர்வ சகோதரர் ஒரு படம், ஒரு அற்புதமான படம், எல்லாமே இங்கிலீஷ் படங்கள்.
ம். ஓகே.
ஔவையார் படத்தை எடுத்து விட்டு தமிழுக்கே கேவலப்படுத்தினா அந்த படம் ஓடலை.
ம், ம்.
இதெல்லாம் இதை வச்சுட்டு தமிழ் சினிமாவில் பெ பெரிய இவங்க அப்படி இப்படிலாம் கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம், ம்.
இன்டர்நேஷ்னல் அவார்டு வாங்கின படம் எடுத்தவங்கெல்லாம் இவங்க.
ம், ம், ம்.
மாடர்ன் தேட்டர்ஸும் ஜூபிட்டர். இந்தியாவினுடைய பெஸ்ட்டு கே ஒரு பெஸ்ட்டு கேமராமேன் அவார்டு அமெரிக்காவில் பெஸ்ட்டு கேமராமேன் அவார்டு வாங்கினவர் ஜேஜி விஜயம்ங்கிற ஒரு த தமி தமிழ் கேமராமேன்.
ம். ம்.
பொன்முடிங்கிற படம், மாடர்ன் தேட்டர்ஸ் எடுத்த படம் பொன்முடிங்கிற படத்துக்கு அமெரிக்கன் கேமராமேன் அசோசியேஷன் வந்து அவார்டு கொடுத்துச்சு.
ம். ஆ. ம். ம்.
அதுதான் இந்தியாவுக்கு கிடைத்த முதல் வெளிநாட்டு அங்கீகாரம்.
ம், ம், ம்.
இன்னைக்கு வந்து எவனுக்கு வெளியே விட மாட்டானுங்களே, இன்னைக்கு வந்து வெளியே விட மாட்டாங்க.
ம், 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 ம். ம்ஹ்ம்.
எல்லாம் மூடி மறைச்சாங்க.
ம், ம்.
அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் பாகவதரெல்லாம் அவங்களால ஜீர்ணிச்சிக்க முடியல.
ம்.
எஸ் எம் குமரேசன் அந்த மாதிரி அவங்க ஆளுங்கள்லாம் நிறையா இருந்தாங்க.
ம், ம், ம்.
டி ஏ வரதன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறையா இருந்தாங்க.
ஓகே.
எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க.
Okay, okay, okay.
அதனால் அவங்களால ஜீர்ணிச்சிக்க முடியாமல் போன ஒரு இது. அதனால் அவரை பற்றி எந்த கதைகள் உண்டு அதெல்லாம் க கிளப்பி விடுறதெல்லாம் கிளப்பி விடுறது.
ஆ, ஆ. ஆமாமா. அவங்க அளவுக்கு பேசுறது இவங்கலாம் பேச முடிய மாட்டுது. அதுதான் பெரிய இதுவா இருக்கு, சோகமா இருக்கு ஐயா.
அதையும் தாண்டி பாகவதர் நின்ட்டார், பியு சின்னப்பா நின்ட்டார்.
மிக்க நன்றி ஐயா. அ பல்வேறு தகவல்களை Thyagaraja Bhagavathar குடுத்து எங்களுடன் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.